மார்க்கண்டேயன் மகிமை. இந்த உலகில் பக்தி மரணத்தையும் வென்ற கதை ஒன்று உள்ளது. அது மார்க்கண்டேயன் பற்றிய அதிசய வரலாறு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஒரு காலத்தில் மிருகண்டு முனிவர் மற்றும் அவரது மனைவி மாருத்வதி பிள்ளை வரம் வேண்டி கடும் தவம் மேற்கொண்டனர்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அவர்களின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் அவர்களுக்கு முன் தோன்றினார். உங்களுக்கு இரண்டு தேர்வுகள்: நூறு ஆண்டுகள் வாழும் பிள்ளை, ஆனால் குறைபாடுகளுடன், அல்லது பதினாறு வயது வரை மட்டுமே வாழும் பிள்ளை, ஆனால் அழகிலும் அறிவிலும் பக்தியிலும் சிறந்தவன். தம்பதியர் இரண்டாவது வரத்தையே தேர்ந்தெடுத்தனர். அவ்வாறு பிறந்தான் மார்க்கண்டேயன். சிறுவயதிலிருந்தே அவன் மனம் முழுவதும் சிவபக்தி. ஓம் நமசிவாய என்ற மந்திரம் அவன் மூச்சாகியது. தன் ஆயுள் பதினாறு வயதில் முடியும் என்பதை அறிந்தும் அவன் ஒருபோதும் அஞ்சவில்லை. பதினாறு வயது நிறைவடைந்த நாள் மரணத்தின் தேவன் யமன் தன் பாசக்கயிறுடன் வந்தான். அந்த நேரத்தில் மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை இறுகக் கட்டிப்பிடித்து மகா MrityunjayaMantra த்தை ஜபித்தான். திரயம்பகம் யஜாமஹே. யமன் பாசக்கயிற்றை வீசினான். ஆனால் அது மார்க்கண்டேயனையும் சிவலிங்கத்தையும் சுற்றியது. அந்த கணத்தில் ShivaLingam பிளந்தது. அதிலிருந்து வெளிப்பட்டார் கோப ஜுவாலையுடன் கால சம்ஹாரமூர்த்தி. சிவன் தன் காலால் யமனை மிதித்து மரணத்தையே தண்டித்தார். பின்னர் அவர் தன் பக்தனை அணைத்தார். என் பிள்ளையே, உன் பக்தி என்னை மகிழ்வித்தது. இனி நீ என்றும் பதினாறு வயதிலேயே இருப்பாய். மரணம் உன்னை தொடாது. அவ்வாறு மார்க்கண்டேயன் Chiranjeevi களில் ஒருவரானார். இன்றும் Thirukkadaiyur அமிர்தகடேஸ்வரர் கோவில் அவரது அருள் நிறைந்த தலமாக விளங்குகிறது. அறுபது வயதுக்கு மேல் ஆயுள் சாந்தி செய்ய அநேகர் இங்கு வருகின்றனர். இந்த கதை சொல்வது ஒன்றுதான்: உண்மையான பக்தி இருந்தால் மரணத்தையும் வெல்லலாம். சிவன் ஆசுதோஷர். அவரை நம்பும் இதயத்தை அவர் ஒருபோதும் கைவிடமாட்டார். முடிவு: ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.